أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ألم تروا كيف خلق الله
ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا.
الحمد لله كفى والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله الشرفاء وأصحابه الكرماء أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய பெற்றோர்களின் கவனத்திற்கு அல்லாஹுடைய பேரருளால் அடியேன் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் ஆக்கூர் என்ற கிராமத்தில் இமாமாக பணி செய்து கொண்டும் தாருஸ்ஸலாம் தீனியாத் மக்தம் மதரசாவின் பொறுப்பாசிரியராகவும் பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் அவர்களோடு சில காலங்கள் பரங்கிப்பேட்டையில் பணி செய்ததன் காரணமாக அந்த பழக்கத்தின் அடிப்படையில் ஹசரத் அவர்களுடைய அழைப்பின் பேரில் இந்த மதரசாவுக்கு இந்த திறனாய்வு போட்டியில் மாணவர்களுடைய இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்காக வேண்டி அழைக்கப்பட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். வந்து இந்த நாங்கள் கேட்ட இந்த நிகழ்விலே மாணவ மாணவிகளுடைய அனைத்து வகுப்பு மாணவ மாணவிகளும் மாஷா அல்லாஹ் சும்மா மாஷா அல்லாஹ் மிகச்சிறப்பாக மிக அருமையான முறையிலே தஜ்வீதுடன் மஹரஜுகளை வெளிப்படுத்த வேண்டிய இடங்களில் வெளிப்படுத்தி மிக அழகான முறையிலே அவர்கள் ஓதி காட்டினார்கள். அவர்கள் ஓதக்கூடிய அந்த தர்ஸ், அந்த தொனியும் மிக அழகாக மிக சிறப்பாக இருந்தது. நிறுத்தி நிதானமாக மிக அழகாக ஓதி காட்டினார்கள். கேட்பதற்கு மனதிற்கு மிகவும் அமைதியாக நாம் இன்னும் அதிகமாக கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆசை பிறந்தது. அந்த அளவிற்கு மிக அழகான முறையிலே மாணவர்கள் ஓதியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கெல்லாம் ஆசிரியர்களுடைய அயராத உழைப்பு பின்னால் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பெற்றோர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈருலகிலும் சிறந்த பாக்கியங்களை அல்லாஹ் வழங்கிடுவானாக என்று துவா செய்து, மாணவ மாணவிகளுடைய உழைப்பின் பேரில் மிக அழகான முறையிலே தைரியமாக நாம் கேட்ட கேள்விகள் இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பெரிய நிகழ்ச்சியில், பெரிய நிகழ்வில் நடத்தப்படக்கூடிய கேள்விகள், அவர்களுக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட இந்த கேள்விகள் மிக அழகான முறையிலே அவர்கள் எடுத்து கொடுத்த அந்த சீட்டில் இருந்த அந்த கேள்வியைத்தான் நாம் கேட்டோம். மிக அழகான முறையிலே அதிகமான பெரும்பான்மையான மாணவர்கள் எல்லாம் மிக அழகான முறையிலே தெளிவாக அதற்கு பதிலளித்தாங்க. நீங்கள் கேட்டிருக்கலாம். இப்போ கேள்விகள், தஜ்வீதுடைய சட்டங்களும் மிக தெளிவாக சொன்னாங்க. அது எல்லாத்தை விட ஆச்சரியம் என்ன அப்படின்னா, குர்ஆன் ஓதிட்டு அந்த இஜ்ரா கவாயித் அப்படின்ற சட்டங்கள் சொல்லக்கூடிய விதம் இருக்கிறது. ஹஜரத் அவர்கள் அழைக்கும் போது எங்கள்கிட்ட அந்த இஜ்ரா கவாயிதுன்னு சொல்லி அரபியில் சொன்னாங்க. ஏதோ ஆலிம்கள்ன்றதுனால எங்களுக்கு புரிந்து கொள்றதுக்காக இஜ்ரா கவாயிதுன்ற வார்த்தையை பயன்படுத்தி சொன்னாங்க நாங்கள் நினச்சோம். ஆனால் நாங்கள் இங்கே வந்து இஜ்ரா கவாயித் செய்யுங்கன்னு சொல்லி இஜ்ரா செய்யுங்கன்னு சொன்ன உடனே அந்த வார்த்தை என்னன்னு புரியலன்று கூட சொல்லாமல் பிள்ளைகள் அதை தெரிந்து அவர்களும் என்ன செஞ்சாங்க, அப்படியே ஹிஜ்ஜு கூட்ட ஆரம்பித்தாங்க. அது சட்டங்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த அளவிற்கு மாணவர்கள் மக்தப் ஓதக்கூடிய இந்த மாணவர்களுக்கும் இந்த அரபியுடைய போங்குகள் மட்டும் இல்லாமல் அந்த குர்ஆனில் வரக்கூடிய எழுத்துடைய தன்மைகள் அது எல்லாரும் கவனம் அதிகமாக செலுத்த மாட்டோம். முஸ்தாலியா எது, முஸ்தாஃபிலா எது, எது முத்தஹர்ரிக்கான எழுத்து என்ற கவனங்கள் யாருக்கும் வராது. அதனுடைய சட்டங்கள் வர இடத்துல மட்டும்தான் சட்டம் சொல்லுவோம். ஆனால் எழுத்துக்களுடைய தன்மைகள் முதற்கொண்டு மிக தெளிவாக அழகாக பிள்ளைகள் சொல்லி காட்டினார்கள். எல்லா பிள்ளைகளும் முழுமையாக சொல்லி காட்டினார்கள். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாவையும் ஆசிரியர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கியாம நாள் வரை தொடர்ந்து இந்த மக்தபுடைய சேவையை நடைபெறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்திருவானாக. இவர்களுடைய பிச்சிலங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மதரசாவை முறையாக எடுத்து நடத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக என்று துவாவை செய்து கொண்டு, குறிப்பாக ஹிஃபுலுடைய மாணவர்களுடைய அந்த தியாகங்கள், அவர்களுடைய அந்த பாடங்கள் மிக சிறப்பாக இருந்ததையும் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்று சொன்னால், நான் ஓதி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்கூரிலே என்னிடத்திலும் சில மாணவர்கள் ஹிஃபுல் பயின்று கொண்டிருக்கிறார்கள். 12ஆம் வகுப்பு ஓதக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள், 10வது 11வது படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அவர்களுடைய அந்த கடுமையான பாட இடைவெளிக்கு இடையிலே தொடர்ந்து மதரசாவுக்கு வந்து ஹிஃபுலு செய்து நமக்கு பாடம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாணவர் இந்த வருடம் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார். 12ஆம் வகுப்பு படித்து கொண்டு இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் ஹிஃபுலையும் முடிக்க இருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை இந்த நேரத்திலே சொல்லிக்கூட ஆசைப்படுகின்றேன்.
26 ஜுசுக்கள் மேல் அவர் முடித்திருக்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் நல்ல முறையிலே ஓதி முடிப்பதற்கும் நீங்கள் துவா செய்யுங்கள். இங்கு பார்க்கிற பொழுது மாணவர்களும் ஹிஃப்லு ஓதுகிறார்கள், மாணவிகளும் ஹிஃப்லு ஓதுவதை பார்க்க முடிந்தது. மாஷா அல்லாஹ், பாலிகான பெண்கள் கூட ஹிஃப்லு ஓதக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிற பொழுது மிக அழகான முறையிலே அவர்கள் ஓதக்கூடிய அந்த தஜ்வீதுடைய முறை பிரகாரம் அவர்கள் கவனம் எடுத்து ஓதக்கூடிய அந்த நிலைகளும் பார்க்கிற பொழுது மிகவும் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மதரசாவுடைய அனைத்து மாணவ மாணவர்களுடைய ஓதுதலும் மிக சிறப்பாக தஜ்வீதோடு இருந்ததை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாவையும் மதரசாவுடைய ஆசிரியர்களையும் மதரசாவை நடத்தக்கூடிய நிறுவனர்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கபூல் செய்திருவானாக. கியாம நாள் வரைக்கும் இந்த மதரசா தொடர்ந்து இந்த ஊரிலே நீடித்து நிலைப்பதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான வெளிரங்கமான மறைமுகமான அனைத்து உதவிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக என்று இந்த நன்னேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.